1 இல்ல 2 இல்ல, சுமார் 400 கோடி ரூபாய் திமுகவின் புதிய ஊழல் அம்பலம். இந்த முறை பக்காவா அப்ரூவர் ஆக போகும் அமைச்சரான செந்தில் பாலாஜி. இதனால சுமார் 3 வழக்குல கைது ஆக போற சூழ்நிலை தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு நொடி யோசிக்க தோணுது. அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் அதிமுகவில் இருந்தப்பவே போக்குவரத்து துறையில சுமார் மிகப்பெரிய அளவில் ஊழல் செஞ்சு அதுக்கப்புறமா திமுகவில் இணைஞ்சதுக்கு அப்புறமா அந்த வழக்கில் சிக்கி சுமார் 470 நாட்கள் சிறைக்கு போயிட்டு திரும்ப வந்தார். வந்த அவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தியாகி அப்படிங்கிற பட்டத்தையும் அவருக்கு வழங்கி உடனடியாக அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பையும் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஆனா செந்தில் பாலாஜி அங்கேயும் அவர் கை வரிசையை காட்ட இடி ரெய்டு அதிகாரிகள் கிட்ட 6 மாசத்திலேயே டாஸ்மாக்ல சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்னு கையும் களவுமாக சிக்கியிருந்தாரு செந்தில் பாலாஜி. இதனால அவருடைய அமைச்சர் பதவியும் இழக்க வேண்டிய நிலைமை மீண்டும் ஏற்பட்டிருந்தது செந்தில் பாலாஜிக்கு. சோ இந்த 2 வழக்கோட சேர்த்து தான் தற்போது மூன்றாவது வழக்குல செந்தில் பாலாஜி சிக்கியிருக்காரு. அதாவது 2021 திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மின் வாரியத்துறை அமைச்சரா இருந்தப்ப அப்ப தமிழ்நாடு முழுக்க சுமார் 45,000 புதிய டிரான்ஸ்பார்ம்கள் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதுக்காக செந்தில் பாலாஜி தமிழக அளவுல சுமார் 30 கம்பெனிகளை அணுகி அவங்க எல்லாரையுமே டெண்டர் கோரப்பட்டிருந்தது. இவங்க எல்லாருமே கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி 13 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமா கோட் பண்ணியிருந்தாங்க ஒரு டிரான்ஸ்பார்முடைய விலை. ஸோ அதை குறைச்சி 12.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிரான்ஸ்பார்ம்களை பேசி விலை குறைச்சி 15 கம்பெனிகள் கிட்ட இருந்து 45,000 புதிய டிரான்ஸ்பார்ம்களை வாங்க போறோம் அப்படின்னு பெருமையா அப்ப செந்தில் பாலாஜி அவர் பேசியிருந்தாரு. ஸோ இந்த இடத்துல தான் செந்தில் பாலாஜி சுமார் 400 கோடி ரூபாய் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தற்போது வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு. அதாவது அந்த 30 கம்பெனிகளுமே திமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற கம்பெனிகள் தான் அவங்க டெண்டர் கோரியிருக்காங்க. அதே போல அந்த 45,000 டிரான்ஸ்பார்ம்களை வாங்கக்கூடிய அனுமதி வழங்கப்பட்ட கம்பெனியும் திமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வர கம்பெனியாக தான் இருக்கு. ஸோ அடுத்தபடியாக இது எல்லாத்தை விட மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, உண்மையாகவே ஒரு டிரான்ஸ்பார்ம் உடைய விலை 8 லட்சம் ரூபாய் தான். அண்டை மாநிலத்தில் இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் 8 லட்சம் ரூபாய்க்கு தான் ஒரு டிரான்ஸ்பார்ம்களை வாங்குறாங்க. ஆனால் நம்ம தமிழக அரசு தான் அதிசயமாக 12.5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு டிரான்ஸ்பார்மை அதுவும் விலை குறைச்சி வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே பார்த்தோம்னா குஜராத்தில் எல்லாம் அவங்க 7 லட்சம் ரூபாய்க்கே ஒரு டிரான்ஸ்பார்மை வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா ஒரு டிரான்ஸ்பார்முக்கு கிட்டத்தட்ட 5ல இருந்து 5.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூடுதலாக கொடுத்து வாங்கியிருக்காங்க திமுக அரசு. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்டிருந்த 45,000 புதிய டிரான்ஸ்பார்ம் ஒன்னொன்னுக்கும் 5ல இருந்து 5.5 லட்சம் ரூபாய் கூட கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த எல்லா பணமும் தற்போது ஊழல் செய்யப்பட்டிருக்க பணம் அப்படின்னு தற்போது மீண்டும் செந்தில் பாலாஜி இந்த விஷயத்துல அவர் பூதாகரமா மிகப்பெரிய அளவுல சிக்கியிருக்காரு. ஸோ ஏற்கனவே போக்குவரத்து, அதுக்கப்புறமா இடி ரெய்டு, டாஸ்மாக் ஊழல், இது எல்லாத்துலயுமே வசமா சிக்கியிருக்க செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஒரு முறை 470 நாட்கள் சிறைவாசம் போயிட்டு தான் அவர் திரும்ப இப்போ வெளியே வந்து இருக்காரு. மீண்டும் தன்னால் சிறைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டி போக முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் செந்தில் பாலாஜி இருக்காரு அப்படின்னு கூறப்படுது. ஸோ அதனால் இப்போ தற்போது போக்குவரத்து இடி ரேட் அதிகாரி டாஸ்மாக் ஊழல், அதுக்கப்புறமா இப்போ இந்த மின்சார ஊழல், இப்படி எல்லாத்துலேயுமே செந்தில் பாலாஜி அவர் சிக்கி சிறைக்கு போனானா நிச்சயமாக பல வருஷங்கள் கணக்கில் அடங்காத அளவுக்கு தான் செந்தில் பாலாஜி அவர் சிறையில் இருக்கணும். இதனால் கண்டிப்பாக இரண்டாவது முறையாக தான் இந்த மாதிரி சிறைக்கு செல்ல விரும்பலை அப்படின்னு தற்போது திமுக வட்டாரம் அவங்க கூறப்படுது. இதனால் செந்தில் பாலாஜி அவரை பிடிச்சி விசாரிச்சா நிச்சயமாக திமுக மிகப்பெரிய தலைகள் புள்ளிகள் அவங்க எல்லாருமே இந்த விஷயத்தில் சிக்குவாங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரியுது. இதில் உதயநிதி ஸ்டாலின் அவரும் சிக்கினா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்தை கேட்டுட்டு தற்போது அவங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜி மூன்றாவது முறையாக தற்போது ஊழலில் இவ்வளோ பெரிய வழக்கில் தற்போது அவர் சிக்கியிருக்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க.